பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி. ஈன்று அளித்து அளிக்கும் அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி. பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குறவர்கள் எல்லாம் காட்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை. அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இரு படலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. ஐம்பத்தி மூணாவது பாடல். தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதம்தான் ஆதல் அப்ரோக்ஷ ஞானமாகும். கர்த்தனாம் ஜீவபேதம் கழிவதே துக்கம் போகல். முக்தனாய் எல்லாம் செய்து முடிந்தது ஆனந்தமாமே. தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதம்தான் ஆதல் அப்ரோக்ஷ ஞானமாகும். கர்த்தனாம் ஜீவபேதம் கழிவதே துக்கம் போகல். முத்தனாய் எல்லாம் செய்து முடிந்தது ஆனந்தமாமே. இப்ப அதுக்கு அடுத்து அப்ரோக்ஷ ஞானத்தை பத்தி இங்க விளக்கம் கொடுக்கிறார். அப்ரோக்ஷம்னாலே பிரத்யக்ஷம் என்று அர்த்தம். ரெண்டும் ஒரே ஒரு அர்த்தத்தை கொண்டு. பிரத்யக்ஷம்னா என்னது? நேரடியாக நம்மால் உணரப்படுவது. இந்த உலகம், நம்ம பார்க்கக்கூடிய உலகம் எல்லாம் நம்ம இந்திரியங்களுக்கு பிரத்யக்ஷம். நம்மளுடைய இந்திரியங்கள் தான் இந்த உலகத்துல இருக்க விஷயத்த நம்ம உள்ளுக்குள்ள அனுப்புது. மனசுக்கு நேரடியான அனுபவம் கிடையாது. மனம் இந்திரியங்கள் வழியாக தான் இயங்குது. இப்ப இந்திரியங்கள் தான் வெளியில இருக்க விஷயங்களோட தொடர்பு கொள்ளுது, அதுக்கு அது பிரத்யக்ஷம். அப்ப இந்த இந்திரியத்துக்கு வந்து யார் பிரத்யக்ஷம்னு பார்த்தா, யார் வந்து அது ஓனரா இருக்காருன்னா மனசு இருக்குது. மனம் தான் என்ன பண்ணுது? இந்திரியங்கள்ல நடக்கிற எல்லா விஷயங்களையும் உள்வாங்கிக் கொள்வது. இந்த மனதுக்கு யாரு உள்ள இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், சாட்சி என்ற நான்ற அந்த இந்த சாட்சி உணர்வு தான் அந்த மனதுக்கு உண்டான பிரத்யக்ஷம் அறிவு. அதுபோல இப்ப நமக்கு உண்மையான அந்த உணர்வு நிலை, சொரூப நிலையை நாம் உணர்கின்ற அந்த தன் அந்த பாயிண்ட தான் இங்க என்ன சொல்றாங்கன்னா, சகல சந்தேகமும் போய் அத்துவிதமாதல், எல்லாம் ஒன்றே என்ற நிலை, இருப்பது ஒன்றுதான், ஒன்றை தவிர இரண்டாவதாக வேறொன்று இல்லை. அது எப்படி அடை அடைவது? தத்துவ விசாரம் செய்து. தத்துவ விசாரம்னா என்னது? சிரவணம், மனனம், நிதித்தியாசனம். இப்ப சிரவணம் பண்றோம், இதெல்லாம் கேட்டு உள்வாங்குறோம், இந்த அறிவை நாம மனதுக்குள்ள போட்டு நம்மளுடைய எல்லா சந்தேகங்கள், இப்ப இதை கேட்ட உடனே இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்ன உடனே நம்ம ஏத்துக்கிறோமா அப்படின்னு பார்த்தா ஏத்துக்கிறது இல்ல. நம்ம புத்தியில ஏற்கனவே நிறைய என்ன இருக்குது, சம்சயங்கள் இருக்கிறது, சந்தேகங்கள் இருக்கிறது. அதனால இதெல்லாம் உள்வாங்கி இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இது இவங்க எப்படி சொல்றாங்களே, அவங்க அப்படி சொல்றாங்களே, இந்த பிலாசபி அப்படி சொல்லுதே, இந்த மதம் அப்படி சொல்லுதே, அப்படி எல்லாத்தையும் உள்வாங்கி நமக்குள்ள நம்மளுடைய சுய அறிவுன்னு இருக்குல்ல, அதை போட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தெரிஞ்சு ஒரு அணு ஒரு பிராக்டிசஸ் எல்லாம் பண்ணி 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 நம்ம சிரவணங்கள் உள்வாங்கி மனனம் பண்ணி கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், சிரவணம், மனனம், நிதித்தியாசனம். ஸோ சிந்தித்தல் மூலியமாக நமக்குள் ஒரு தெளிவு நிலையை அடைவது, அறிவிலே ஒரு முழுமையான தெளிவு நிலையை அடைவதுதான் அப்ரோக்ஷ ஞானம். பிரம்மம் நான் என்ற அந்த தெளிவை அடைவது, அதுதான் ஞான அனுபவம். இப்ப தேன் வந்து சுவையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் என்று நான் உங்களுக்கு சொன்னேன்னு நினைச்சுங்களேன், அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிறது வந்து என்னது? அறிவு ஞானம், கேள்வி ஞானம், பரோட்ச ஞானம். தேனுடைய சுவை, தேன் சுவையா இருக்கும் சொல்லும் போது அந்த தேனோட சுவை உங்களுக்குள்ள ஃபீல் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு பேர் அப்ரோக்ஷ ஞானம். அதாவது நம்ம ஏற்கனவே அந்த விருத்திகளை பத்தி படிச்சிருப்போம். பிரமாண விருத்தி, விபரீத விருத்தி, விபரீத விருத்தி, நித்ரா விருத்தி, ஸ்மிருதி விருத்தின்லாம் படிச்சிருப்போம். அப்ப அந்த விருத்திகளை பத்தி நான் ஆரம்பத்துல முதல் வகுப்புல சொல்லும் போது அது உங்களுக்கு ஒரு அறிவா இருந்திருக்கும், கேட்டிருப்பீங்க, ஓ இப்படி இப்படி எல்லாம் விருத்திகள் இருக்கு போல இருக்கு, இப்படி இப்படி எல்லாம் எண்ணங்கள் வரும் போல இருக்குன்னு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம நீங்க கொஞ்ச நாள்ல நீங்க வந்து அந்த விருத்திகள் உங்களுக்குள்ள நடக்கும் போது நீங்க அதை பார்த்திருப்பீங்க. உங்களுக்குள்ள சாட்சியா நீங்க உங்க மனசுக்குள்ள எண்ணங்கள் வரும்போது இது வந்து பழைய நினைவுகள், இது கற்பனை பண்ணக்கூடிய நினைவுகள், என்ன ஓட்ட கற்பனையான எண்ண ஓட்டங்கள், இது என்னுடைய கடந்த கால நினைவு எண்ண ஓட்டங்கள், இது சரியான அறிவு, இது தவறான அறிவுன்னு உங்களுக்குள்ளேயே அந்த விருத்திகளை நீங்கள் பார்க்கும் பொழுது அது என்னவாயிடுது?
உங்களுக்கு அது அப்ரோக்ஷமாக மாறிவிடுது. அதை தான் இப்ப வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஐந்து விருத்திகள் இருக்குதே அப்படின்னு சொன்னா நீங்க ரொம்ப தீர்க்கமா உங்களால சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ள நீங்க பார்த்திருக்கீங்க. ஏதோ ஒரு என்ன சப்ஜெக்ட் எடுத்தாலும் அந்த சப்ஜெக்ட் உங்களுக்குள்ள நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க வெரி கான்பிடென்டா அதை நீங்க நெக்லெக்ட் பண்ண முடியாம காங்கிரீட்டா சொல்ல முடியுது இல்ல. அதுதான் அப்ரோக்ஷ ஞானம். உங்களால் உணரப்பட்டது. அது உணரப்படாமல் இருந்துச்சுன்னா அதெல்லாமே பரோட்சம் தான் வச்சுக்க வேண்டியதுதான். எதுவெல்லாம் நமக்குள் முழுமையாக அந்த உணரப்படுகின்றதோ, எது உணரப்படுகிறது? நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்ற அந்த தன்மை உணரப்படுவதுதான் அப்ரோக்ஷ ஞானம். இங்க சொல்லப்படக்கூடிய கருத்து என்னன்னா அத்துவிதம் தான் ஆதல் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்ன இந்த விருத்தியை வச்சு, இந்த விருத்திங்கிறது ஒரு கேள்விப்படுறோம், அதை நமக்குள்ள பார்க்கும்போது ஆமா அப்படின்னு ஏத்துக்கிறோங்கும் போது அது அந்த ஒரு அப்ரோக்ஷத்துக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். அந்த இது போல இப்ப நீங்க பிரம்மமாக இருக்கிறீர்கள், சர்வமும் பிரம்மம், சர்வமும் ஏகமாக இருக்கின்றது, துவைத்தமற்ற அத்வைத்தமாக இருக்கின்றது, இருப்பது ஒன்றுதான், இருப்பது கயிறு மட்டும்தான், அங்கு பாம்பும் கிடையாது, வேற தோற்றங்களும் கிடையாது, இருப்பது திரை மட்டும்தான், அதுல வர காட்சிகள் எதுவும் கிடையாது. அப்ப இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, சச்சிதானந்தமாகி அந்த சத்து என்ற அந்த இருப்பு உணர்வு மட்டும்தான் அப்படின்னு எப்ப நமக்குள்ள ஒரு பூரண தெளிவு நிலை வருகிறதோ, தெளிகின்றோமோ, அந்த தெளிவு நிலைன்னு சொல்லும் போது சரி இந்த நம்ம சாஸ்திரம் சொல்லுது, மகான்கள் சொல்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு வச்சு சொல்றது கிடையாது. அது இருக்குதுங்கிறத நீங்க என்ன பண்றீங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்குள்ள உணர்வதனால் நீங்கள் வரக்கூடிய அந்த ஒரு புரிதல். உணர்ந்துட்டீங்கனால அது என்ன தனி புரிதல் இல்லை. ஆமா உங்க பேர் கேட்கிறோம், இப்ப உங்க பேர் என்ன கிருஷ்ணாம்பாலா அப்படின்னு கேட்டா அதுல டவுட்டே இல்லாம நான் தானே அது அப்படின்னு நீங்க சொல்லுவது போல, நான் அதுவாக இருக்கிறேன், பிரம்மமாக இருக்கிறேன் என்றால் ஆமா அதுல என்ன டவுட் இருக்கு, நான் அதுதான் அப்படின்ற ஒரு காங்கிரீட்டான அது நானாக இருக்கிறேன் என்ற அந்த புரிதலுக்கு பேர் தான் அப்ரோக்ஷ ஞானம். அதுதான் அத்விதம் என்று சொல்லுகிறார். பரமாத்மாவும் அதுதான், ஜீவாத்மாவும் அதுதான், சகல ஜகத்தும் அதுதான். இதெல்லாம் ஒரு தோற்றம், ஒரு விதமான ஒரு அப்பியரன்ஸ். பட் இந்த அப்பியரன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு இப்ப ஒரு இது பாருங்களேன், கயிறுல தான் பாம்பு தோன்ற முடியும், சிப்பியில தான் வெள்ளியான்ற ஒரு இது வர முடியும். சிப்பியோ கயிறோ இல்லாம நீங்க தனியா வெள்ளின்றதை பார்க்க முடியுமா? இல்ல கயிறு இல்லாம பாம்புங்கிற ஒரு தோற்றத்தை பார்க்க முடியுமா? ஒரு தடி இருந்துச்சுன்னா அரை இருட்டுல அதை மனிதரா பாக்குறோம்னு நமக்கு உதாரணத்தை எல்லாம் பார்த்தோம்ல. அப்ப ஏதோ ஒண்ணு ஆதாரம் இருக்கணும், அஸ்திவாரம் இருக்கணும், பேஸா ஒண்ணு இருக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் அதுல இருந்து ராங்கான ப்ரொஜெக்ஷன் ஆர் இமேஜினரைசேஷன் வர முடியும். இப்ப நீங்க எல்லாம் நைட்டு நம்ம கனவு காண்றோம். கனவு காண்றதுக்கு என்ன பேஸ்?
நம்ம கனவு காண்றதுக்கு என்ன பேசு? இங்க வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜகத்து, நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற எல்லா விஷயமும் நடக்குதுன்னா இதுக்கு ஒரு பேஸா ஒண்ணு இருந்திருந்தாதான் அது மேலதான் நடக்க முடியும். ஸ்டேஜ்னு ஒண்ணு இருந்தாதான் அது மேலதான் டிராமா நடக்க முடியும். ஸ்கிரீன் இருந்தாதான் அது மேல நம்ம பிலிமை ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். அந்த பேஸா இருக்கிறது ஒண்ணுதான், அது மட்டும்தான் இருக்குது, வேற எதுவும் கிடையாது. அதுல தோன்றக்கூடிய அப்பியரன்ஸ் தான் மத்தது எல்லாமே. மேபி அந்த அப்பியரன்ஸ் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், அது மல்டிபிளா இருக்கலாம், விதவிதமா இருக்கலாம், அது ஏகப்பட்ட விக்ஷேபமா இருக்கலாம், அதுல எது வேணாலும் இருக்கலாம். ஆனா பேஸா இருக்கிறது ஒண்ணுதான், அதுதான் பிரம்மம், அதுதான் இருப்பு என்ற அந்த உணர்வு, சைத்தன்யம் எல்லாமே அதை தான் சொல்றோம். பரமாத்மா எல்லாம் சொல்றது அதுதான். சோ அந்த அத்விதமாம் ஆதல், அது நானாக இருக்கின்றேன், அதுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்ல, ரெண்டும் ஒன்றுதான் என்ற அந்த நிலையை உணர்வதுதான் அப்ரோக்ஷ ஞானம். அதை புரிஞ்சுக்கணும். அப்ப அது எப்ப வருதுன்னா, நமக்கு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களும் போனாதான் வரும். நமக்கு சந்தேகங்கள் போகாம இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு அந்த நிலை கூடாது. ஆமா, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, எனக்கு புரியுது, நான் கேட்டுக்கிட்டேன், ஆனா எனக்கு இன்னமும் அது வந்து வரா, எனக்கு இன்னும் அது வரலையே அப்படின்னா நமக்குள்ள ஏனோ இன்னமும் அது என்ன ஆகல, ஏதோ ஒரு விஷயத்துல சந்தேகம் இருக்கு, ஒரு புரியாம இருக்குது, அந்த சம்சயங்கள் உள்ள இருக்குது. அப்படின்னாலே என்ன பண்ணணும்? விசாரம் பண்ணணும், தத்துவ விசாரம் பண்ணணும், திருப்பி திருப்பி கேட்கணும். எனக்கு ஏன் அதை நான் என்னால இப்ப இது சரின்னா எனக்கு ஏன் அது வந்து இன்னும் வந்து கிளாரிட்டி ஆகல, எங்க எனக்கு பிரச்சனை, எந்த இடத்துல எனக்கு ப்ராப்ளம், அப்ப அதை நான் ரெக்டிஃபை பண்றது எப்படி அப்படின்னு உள்ளுக்குள்ள திரும்பி திரும்பி ஒர்க் பண்றதுக்கு பேர் தான் தத்துவ விசாரம். அதை தான் நான் யார் நான் யார் என்று கேட்பது, சிரவணம் பண்ணுவது, மனனம் பண்ணுவது. இப்ப இதை கேட்டாலுமே கொஞ்ச நாள்ல மறப்போம், திருப்பி கேட்கணும். ரெண்டு நாள் கழிச்சு மறந்துடுவீங்க திருப்பி. நமக்கு மறதி அப்படிங்கிறது வந்து இயற்கை, மறந்து மறந்து போயிடும். அதை தான் மறந்து போறதை தான் ஆவரணம் அப்படின்னு நம்ம சொல்றேன். மூடிடுது நம்மளுடைய அறிவை. அப்ப திருப்பி திருப்பி சிரவணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை கேட்ட உடனே நம்ம ஞானி எல்லாம் ஆயிட முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு நம்ம பிராரப்தம் அப்படி இருந்தா நம்மளாம் சந்திச்சிருக்கவே முடியாது. நீங்க நேரம் எங்கேயோ உட்காந்து யாருக்காவது பிளெஸிங்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப நம்ம வந்து மல்டிபிள் டைம் சிரவணம் பண்ணாலும் அதுக்கப்புறம் மனனம் பண்ணணும். நமக்கு இப்ப பாத்தீங்கன்னா போன வாரம் வகுப்பு முடிஞ்சிருக்கும், இந்த வாரம் வகுப்புன்ன உடனே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த வகுப்பை பத்தி எடுத்து வச்சு உட்காந்து என்ன ஏதுன்னு பாக்குறதுக்கான ஒரு சில பேர், நான் எல்லாரும் சொல்ல சில பேர் இப்பதான் காலைல வந்து இது வந்து எதுதான் அர்ஜென்டா எடுத்து வச்சிருப்போம். ஒரு வாரம் நமக்கு அதை பத்தி ஒரு எண்ணமும் இருக்காது. அப்ப நம்ம இதை பத்தி சிந்திக்கிறதுக்கோ இதை பத்தி யோசிக்கிறதுக்கோ நமக்கு நேரம் கொடுக்கலைன்னா அது டீப்பா நமக்குள்ள போய் அதுவா நம்ம மாறுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா தான் இருக்கும். நமக்கு வேற வேலைகள் அப்படியே என்ன பண்ணிடுது, நம்மளை அடிச்சு கொண்டு போயிட்டே இருக்குது. அப்படி எல்லாம் போனா வேலைக்கு ஆகாது. அதனாலதான் உட்காந்து கொஞ்சம் டெய்லியும் ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு உட்காந்து தத்துவ விசாரம் பண்ணணும்.
Daily ten to fifteen minutes உட்காந்து தத்துவ விசாரம் பண்றது வந்து பேசிக்கான ஒரு மெடிடேஷனாவே நம்ம பண்ணணும். சோ தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதமாம் ஆதல் அபரோக்ஷ ஞானமாகும். கர்த்தனாம் ஜீவபேதம் கழிவதே துக்கம் போகல். கர்த்தனாம் நான் தான் செய்கின்றேன், கர்த்தா என்ற ஒரு நமக்குள்ள ஒரு உணர்வு இருக்குல்ல, நான் இதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன், இது என்னுடையது, நான் எனது என்ற இந்த உணர்வோடு ஜீவபேதம், நான் வேறு ஈஸ்வரன் வேறு, நான் வேறு அந்த மனிதர் வேறு, நான் வேறு கடவுள் வேறு, நான் வேறு பரமாத்மா வேறு போன்ற ஏகப்பட்ட பேதங்கள் வச்சிருக்கோம்ல. நான் இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, அவங்க அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. கொஞ்சம் பிராடா பார்த்தோம்னா நாம எல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, நம்ம தமிழர்கள், அவன் கர்நாடகா, அவன் மகாராஷ்டிரான்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் பிராட் ஆங்கிள் பார்த்தா நம்ம எல்லாம் இந்தியன்னு சொல்லிடுறாங்க வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா. சரி, இன்னும் வெளிநாட்டுக்கு போகும்போது இப்ப நாம வந்து இந்தியன்ஸ், மத்த அமெரிக்கன்ஸ், இன்னொரு பிரேசிலியன் ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிறாங்க. சரி, இந்த பூமியை விட்டு இன்னும் கொஞ்சம் வெளியே போனா, வேற லோகங்கள் போனா நாம பூமால பூமியில இருக்கக்கூடிய ஜீவர்கள் மனிதர்கள் அப்படின்னு ஒரே கேட்டகரியில என்ன பண்ணிடுவாங்க? நரன். நரன்னா என்னது? மனிதர்கள். அந்த கேட்டகரியில சப்போஸ் சொர்க்கமோ மத்த லோகத்துக்கு போனா இவன் பூமியில இருந்து வரானா, நம்மளெல்லாம் அவன் தமிழ் எல்லாம் பார்க்க மாட்டான், இந்த கம்யூனிட்டி எல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, பார்க்க முடியாது. நரன் கேட்டகரி முடிஞ்சிச்சு. சோ இந்த மாதிரி இந்த பேதங்களோடு நாம் வச்சிருக்கக்கூடிய உணர்வு, ஜீவன், நான் ஒரு ஜீவன் என்று உபாதிகளோடு சேர்றதுனால நம்ம எல்லாம் என்ன பண்றோம், ஜீவன் அப்படின்னு நமக்கு ஒரு பேதம் இருக்குல்ல, இந்த பேதம் எல்லாம் விட்டுட்டு நான் அதான் சொல்றாரு, கர்த்தனாம் ஜீவபேதம் கழிதலே கழிவதே துக்கம் போகல். எப்பொழுது நமக்கு இந்த அத்வைத ஞானம் அகம் பிரம்மாஸ்மின்ற அந்த மகா வாக்கியத்துக்கான அந்த சப்தத்துக்கான உணர்வை நாம் உணர்கிறோமோ அப்போது நான் தனி ஒரு மனிதன், தனி ஜீவன் என்ற உணர்வு நம்மை விட்டு என்ன செஞ்சிரும், கழிந்து விடும், சென்று விடும். அதற்கு மேல் நீங்கள் உங்களை தனியான ஒரு ஜீவனாக உணர முடியாது. எப்பொழுது நீங்கள் அவ்வாறு உணரவில்லையோ அப்பொழுதே உங்களுடைய துக்கமானது நிவர்த்தியை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். சரி, இப்ப நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்னன்னா, இந்த ஞானத்துக்கு முக்திக்கு நான் ஏன் இப்படி மூக்கை பிடிச்சிக்கிட்டு மூச்சை பிடிச்சிக்கிட்டு நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா, பலன் இதுதான், துக்கம் போதல். துக்கம் இல்லாத நிலை நாம் உணர்வோம். துக்கம் இல்லாத நிலை, சோக நிவர்த்தி. தழல் கெடல் அப்படின்னு சொல்றாருல, தழல்னா என்னது? நெருப்பையும் சொல்லுவாங்க தழல் என்று. நல்ல தள தளன்னு எரியுது பாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப சோகமும் துக்கமும் நமக்குள்ள எப்பொழுதும் கொழுந்துகிட்டு இருந்துகிட்டே இருக்கு, அலைவா இருந்துகிட்டே இருக்குது. அந்த அலைவா இருக்கிற துக்கமானது சோகமானது நிவர்த்தி ஆவது. இந்த ஞானத்தோடைய டைரக்ட் பர்பஸ் என்னன்னா சோக நிவர்த்தி, துக்க நிவர்த்தி. அது எங்க நடக்குது? இந்த மாயைக்குள்ளேயே, இந்த சரீரத்திலே அது நடக்கும்.
அதுதான் முக்கியம். நான் இறந்ததுக்கு அப்புறம், நான் முக்திய விவேக முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி இருப்போம் நமக்கே தெரியாது. அப்ப போய் நாம இந்த சோக நிவர்த்தி எங்க போய் அனுபவிக்க முடியும்? என்ன பாடி இருக்குதா? இருக்காது. அப்ப இந்த உடம்புலயே நாம வந்து நம்மை அறியாத மூத்த அஞ்ஞானமான அந்த நிலையில இருக்கிறோம். கரெக்டா? அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் ஸ்டெப்பா அந்த மூடல் ஆவரணத்தை எல்லாம் இப்ப ஆவரணம் விக்ஷேபத்தெல்லாம் தெரிஞ்சு இப்ப பரோட்ச ஞானங்கிற கேட்டகரியில இருக்கோம். இப்ப இந்த பரோட்ச ஞானத்துல இருந்து இன்னும் டெவலப் ஆகி இன்னும் டீப்பா போய் நம்ம அப்ரோக்ஷ ஞானங்கிற அந்த தன்மைக்கு வந்து, அந்த தன்மைக்கு வருவதினாலேயே நமக்கு இருக்கக்கூடிய துக்கங்கள் எல்லாம் நிவர்த்தியை நோக்கி சென்று கொண்டே இருக்கும். நம்மளுடைய வாசனைகள் எல்லாம் அப்படியே என்ன ஆயிடும்? ஞானம் ஏற்பட்ட உடனே அதுக்கப்புறம் வாசனை ரொம்ப டிராஸ்டிக்கா என்ன பண்ணும்? அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வரும். வாசனை இல்லாத ஒரு நிலைக்கு போறதுதான் நிர்விகல்ப சமாதி அல்லது மோட்சம் என்பது. அதுதான். வாசனைகளே இல்லை, இதுக்கு மேல பிறப்பெடுக்கிறதுக்கே வழி இல்லை அப்படின்றதுதான் மோட்சம். அப்ப பிறப்பெடுக்கிறதுக்கு வழியே இல்லைன்னா என்ன பண்ணும்? வாசனை ஜீரோ ஆகணும். வாசனை ஜீரோ ஆகிறதுக்கு என்ன பண்றது? அதுக்கு இந்த ஞானம் இருக்கணும். அந்த ஞானம் தான் அப்ரோக்ஷ ஞானம் என்று சொல்லக்கூடிய அத்வைத ஞானம். இந்த ஞானம் வந்ததுக்கு அப்புறம் டிராஸ்டிக்கா நம்மளுடைய வாசனைகள் அப்படியே என்ன ஆகும்? ஒரு ஓட்டப்பட்ட பலூன்ல காத்து போற மாதிரி அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வரும். அப்படியே அது குறைஞ்சிட்டு வர்றதை தான் சோக நிவர்த்தி அப்படின்னு சொல்றோம். வாசனைகள் இருந்தாலே நமக்கு துக்கம்தான். சோ அந்த துக்க நிவர்த்தி ஆகிறது. அததான் கர்த்தனாம் ஜீவபேதம் கழிவதே துக்கம் போதல், ஜீவ பிரம்ம ஐக்கியம், நானும் பிரம்மமும் ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த தன்மை. அதுக்கு அடுத்தது முத்தனாய் எல்லாம் செய்து முடிந்தது ஆனந்தமாமே. எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல செய்வதற்கு ஒண்ணும் இல்லை, என்னுடைய எல்லா வேலையும் முடிஞ்சது, நான் யார் என்று தெரிந்து கொண்டேன். இதுவரைக்கும் செய்வதற்கு வெளியே ஒன்றுமில்லை, செய்ய வேண்டியது எந்த தேவையும் இல்லை, நான் அதுவாக இருக்கிறேன். அந்த வாழக்கூடியது அந்த தன்மையில இருப்பதினாலேயே சோகமும் போயிடுது. சோகம் போச்சுனாலே அங்க என்ன ஆகுது? முழுமையான நம்ம சொரூபத்துல இருக்கக்கூடிய ஆனந்தம் வெளிப்படுகிறது. நமக்குள்ள ஒரு நீங்காத ஒரு சுக உணர்வு நமக்குள்ள எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் ஆனந்தம். நந்துதல் என்றால் குறைதல், ஆனந்தம் என்றால் குறையாத, நீங்காத. அததான் என்ன சொல்ற, செய்து முடித்த சச்சிதானந்தம், அந்த ஆனந்த நிலை. சச்சிதானந்தம் என்று சொன்னோம்ல, நம்ம இருப்பு நிலையே ஆனந்தம், எக்ஸ்டசி, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம், பரமானந்தம், எந்த ஆனந்தம் வேணாலும் சொல்லிக்கலாம். நமக்குள்ள குறையாத ஒரு விதமான ஒரு ஆனந்த நிலையிலே இருப்போம். இப்ப ஞானமடைந்த மகான்கள்லாம் இருக்கிறது வந்து சோக நிவர்த்தியிலையும் ஆனந்த நிலையிலும் தான் இருக்கிறாங்க. இந்த அப்ரோக்ஷ ஞானம், சோக நிவர்த்தி, ஆனந்தம், இது மூணையும் சேர்த்துனா அது அவர்கள் இருக்கக்கூடிய நிலை. முமுக்ஷுக்கெல்லாம் இருக்கக்கூடிய நிலை என்னன்னா பரோட்ச ஞானத்துக்கும் விக்ஷேபத்துக்கும் நடுவுல இருக்கிறாங்க.
இந்த மோட்சத்தை பத்தியோ ஞானத்தை பத்தியோ இந்த டைரக்ஷனுக்கே திரும்பலைன்னா அவங்க என்னவா இருக்கிறாங்கன்னா அட்டர் டீப் அஞ்ஞானத்துல இருக்கிறாங்க. அத ஒரே கேட்டகரி தான், வேற கேட்டகரியே கிடையாது. நீ சொசைட்டில எவ்வளவு பெரிய கோடி வச்சிருந்தாலும் சரி, நீ எவ்வளவு பெரிய தர்மமான வேலைகள் செய்தாலும் நீ உன்னை பத்தி தெரிஞ்சுக்க தெரியலையா, அவ்வளவுதான். நீ ஒரே கேட்டகரி, இக்னரன்ஸ் கேட்டகரி தான். அதுக்கு மேல ஒரு கேட்டகரியே கிடையாது. இப்ப நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? முமுட்சுங்கிற கேட்டகரியில நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் உட்காந்து இப்படி எல்லாம் இருக்குதான்னு கேக்குறீங்க. காலேஜ் போய் படிக்கிற மாதிரி உட்காந்து இதெல்லாம் உட்காந்து கேட்டு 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 அதுக்கப்புறம் இதன்படி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைப்பது, நமக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்துவது, இதற்கான வேலைகளை செய்ய போகின்றோம். சோ ஏழு அவஸ்தைகள். இந்த ஏழு அவஸ்தைகளும் மாயைக்குள்ளதான் நடக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா சரி, மாயையில தான் நீங்க சுகமாகவும் இருக்க முடியும், மாயையில தான் துக்கமாகவும் இருக்க முடியும், மாயையில தான் சுகத்தையும் நீங்க விட முடியும், துக்கத்தையும் விட முடியும், ஆனந்த நிலையையும். சரீரம் வேணும்ல, சரீரம் இல்லாம என்ன முடியுங்க? அப்ப நான் பிரம்மமா இருக்கிறேன், அந்த சொரூப நிலையிலே துரிய நிலையிலே இருந்துட்டீங்கன்னா அங்க நாம ரூபங்கள் கிடையாது, லோகங்கள் கிடையாது, வெளியில சிருஷ்டினே ஒண்ணு கிடையாது. நீங்க கயிறா மாறிட்டீங்கன்னா பாம்புன்ற இதே கிடையாது இல்ல, புரியுதா? அப்ப அங்க வந்து வெறும் சாட்சி சாட்சி ஸ்வரூபம் தான், வேற எதுவும் கிடையாது. சாட்சியா மட்டும்தான் இருக்காது, இருப்புன்ற உணர்வு தான் அது. அதை தவிர மித்தது எல்லாமே மாயைக்குள்ள வந்துடுது. அதனாலதான் என்ன சொல்ல, இந்த மாயையில் ஜீவர்களுக்கு அப்ப நம்ம மோட்சமும் இந்த மாயையில வந்து நாம மோட்சம் அடைஞ்சதை, மோட்சம் அடையிற அந்த கடைசி ஸ்டேட்டை ஜீவன் முக்தர்களாக நம்ம வாழ்ந்து இங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா மட்டும்தான் நீங்க அடுத்த வாட்டி பிறப்பெடுக்க மாட்டீங்கன்னு உங்களுக்கே தெளிவா தெரியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த உடம்புலயே நம்ம துக்கம் இல்லாம ஆனந்த நிலையில ஞானத்தோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்னால இந்த ஜீவ புத்தியில இந்த ஒரு தன்மையை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம உங்களுக்கு பிறப்புங்கிறது இல்லாம போகாது. ஓ நாளைக்கு நாளைக்கு நான் எதுக்கானதுக்கு அப்புறம் பகவான் நேரடியா வந்து என் தலையில தொற்றுவாரு, தொட்ட உடனே அவர் அப்படியே எனக்கு கைலாசம் கூட்டு போயிடுவாரு, இல்ல வேற எங்க நான் வந்து அப்படியே எனக்கு வந்து இந்த டிவி படத்துல காட்டுற மாதிரி என்னோட அப்படியே சரீரம் போய் அப்படியே ஒரு இதுல கரைஞ்சிரும், அங்க வந்து என்ன அவர் கூட்டிட்டு போய் இங்க பண்ணிடுவார். இதெல்லாம் விக்ஷேபம் தான், விக்ஷேபத்துக்குள்ள இருக்கக்கூடிய விக்ஷேபம் தான் அதெல்லாம். நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது, பல விஷயங்கள் சொன்னாலும் நம்மளை ஒவ்வொரு நிலையில இருக்கவங்களுக்கோசரம் இன்ஸ்பயர் பண்றதுக்கு, அவங்களை கைட் பண்றதுக்கோசரம் சொல்லப்பட விஷயம்தான். நம்மளே நம்ம ஆத்தென்டிகேட்டா நமக்குள்ள இந்த நிலையை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலைன்னா நமக்கு டிஃபால்ட்டா தெரிஞ்சுக்க வேண்டியதான், நமக்கு அடுத்த உடம்பு இருக்குதுப்பா அப்படின்னு. அதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம யாரையும் போய் கேட்க தேவையில்லை. பகவானே எனக்கு இருக்காருன்னு அடுத்த உடம்பு நீங்க கேட்கவே தேவையில்லை.
நம்மளே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், ஓ அடுத்த உடம்பு இருக்குது. அப்ப அந்த அடுத்த உடம்பு நம்ம என்ன பண்றது, எப்படி வந்து இப்பயே இந்த அறிவு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணிடணும். அவ்வளோ பெரிய ஞானி ஜடபரதருக்கே லாஸ்ட்ல ஒரு மான் மேல ஆசைப்பட்டு திருப்பி மானா பிறகுறாரு அவர். அவ்வளோ பெரிய ஒரு ஞானிக்கே அவருக்குள்ள சில அந்த மான் மேல இருக்கக்கூடிய ஒரு பந்தம் வந்து என்ன பண்ணுது, கடைசி நேரத்துல அந்த மானாக இது பண்ணி அப்புறம் அந்த மூணு பர்த்துல அவர் வந்து என்ன ஆயிடுறாரு, மூணு உடம்பு எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு நிர்விகல்பமாயிடுறாரு. அது போல நமக்கெல்லாம் எங்க போறது, இப்ப எவ்வளவு நம்ம ஒர்க் பண்ண வேண்டி இருக்குன்னு நீங்க நினைக்கணும். ஏதாவது போற வழியில பாத்துக்குவாரு, இல்லாம முடியும் போது பகவான் நம்மளை கூட்டின்னு போயிடுவாரு. நம்ம அவரு இவர் சொல்றாரு, ஆனா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதனால எனக்கு தெரியும், அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க சொல்லியிருக்காங்க, இவங்கெல்லாம் இப்படி இருக்குது, எல்லாம் அதுல போட்டிருக்குது, எல்லாம் எதெல்லாம் எது போட்டிருக்கோ அதோட சாரம் என்னது, உபனிஷத் தான். எதெல்லாம் நமக்கு கடவுள் இருக்காருன்னு சொல்லக்கூடிய சாஸ்திரம் சொல்லக்கூடிய கடைசி எசன்ஸ் எதுன்னா கர்ம காண்டம் வேற, ஞான காண்டம் வேற. ஞான காண்டத்துல சொல்றதுதான் இறுதி சத்தியம். அதுல இறுதியா என்ன சொல்ல வருதோ, எதெல்லாம் எப்படி எப்படி வாழணும், என்னென்ன கர்மம் செய்யணும், என்ன கர்மம் செஞ்சா என்ன பலன் கிடைக்கும், எங்கெங்க போவோம்னு எதெல்லாம் நமக்கு வாழ்க்கையை வழிப வழிமுறைகளை சொல்லி கொடுத்ததோ, வர்ணாசிர தர்மங்களை உருவாக்கியதோ, வழிமுறைகளை காட்டியதோ, அதே வழிகாட்டி தான் கடைசியில நமக்கு என்ன சொல்றாருன்னா, இது எல்லாம் ஒரு கல்பிதம், எல்லாம் ஒரு சொப்பனம் போல ஒரு கல்பிதம், இதுக்கெல்லாம் ஆதாரமா இருக்கிறது மட்டும்தான் சத்தியம், அதுதான் சத்திய, அதுதான் சொரூபம், அதுதான் நீ அப்படிங்கிற அந்த லட்சியார்த்தத்தின் அடிப்படையில் நாம ஒன்றாகவில்லை என்றால் மாயைக்குள்ள இந்த ஏழு அவஸ்தைக்குள்ள மாறி மாறி வந்துகிட்டு இருப்போம். அதுக்கு என்ன சரீரம் கிடைக்குதோ அந்த சரீரத்துக்கு நம்ம வந்துகிட்டே இருப்போம். இப்ப அடுத்த இந்த இதோட அர்த்தம் படிச்சுட்டு அடுத்த பாட்டுக்கு போலாம். நீயே பிரம்மம் என்னும் மகா வாக்கியத்தினால் தத்துவ விசாரம் செய்து, நான் ஜீவன் என்று தத்துவ விசாரம் பண்ண சொல்லல, நான் பரமாத்மாவுடைய ஒரு துளி அப்படின்னு பண்ண சொல்லல, இல்ல நான் சாதாரண மனிதன் சொல்லி விசாரம் பண்ண சொல்லல. அகம் பிரம்மாஸ்மி, நீயே பிரம்மம், தத்துவமசி என்று சொல்லக்கூடிய அந்த விசாரம் மகா வாக்கியத்தோடைய தத்துவ விசாரம் செய்து, நாம இன்னும் அந்த விசாரத்துக்குலாம் போவே இல்லை, அவ்வளவு டீப்பாலாம் இன்னும் நம்ம போல. நம்ம பேசிக்கா சிருஷ்டியிலே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இந்த சிருஷ்டி அப்படி வந்ததா, அந்த சிருஷ்டி இப்படி வந்ததா, பேசிக்கான சாதன சதுஷ்டத்திலே நம்மளை தயார் பண்றதுலயே இன்னும் முக்கிட்டு இருக்கோம் நாம. அதனால வந்து தத்துவ விசாரம் செய்து சகல சந்தேகமும் போய் அத்துவிதமான ஏகமாக இருக்கக்கூடிய அந்த தத்துவத்தை உணர்வதே அப்ரோக்ஷ ஞானமாகும்.
சந்தேகங்களும் நீங்கி அத்வைத பிரம்மமே தானாதல் அப்ரோக்ஷ ஞானமாகும். நான் கர்த்தா போக்தா என்னும் ஜீவத்துவம் நீங்குவதே துக்க நிவர்த்தியாகும். நான் ஒரு தனி ஜீவன் என்று நீங்குவது துக்க நிவர்த்தி. அனைத்து துக்கங்களில் இருந்து விடுபட்டு தொழிலற்று, அனைத்து துக்கங்களிலிருந்து விடுபட்டு தொழிலற்றுன்னா என்ன அர்த்தம்னா கர்மங்களிலிருந்து விடுபடுவது, கர்மங்களற்ற நிலைக்கு செல்வது. என்ன செயல் செஞ்சாலும் அந்த கர்மத்துக்கு ஒட்டாமல் பற்றற்ற நிலையிலே இருப்பது. பிரம்மானந்த கடலில் மூழ்கி, அந்த ஆனந்த கடல்ல மூழ்கிறது அப்படிங்கிறாங்க. அததான் அமிர்தம் என்று சொல்வது. பிரம்மானந்த கடலில் மூழ்கி ஆனந்தமயமாய் ஒன்றும் வேண்டாது, இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் வேணாண்டாப்பா அப்படின்ட்டு நம்மளுடைய ஸ்திதியிலே நம்ம சொரூபத்திலே முழு திருப்தியோட, அதான் சொல்ற நிர நிரங்குச திருப்தி, தடையற்ற ஆனந்தம், குறைவில்லாத தடையற்ற ஆனந்த நிலையிலே திருப்தி அடைந்து இருப்பதே இருப்பதே தடையற்ற ஆனந்தமாகும் சொல்றார். வாழ்க்கையோட பர்பஸ் திருப்தி அடைவது. திருப்தி இங்கதான் நடக்கும். இந்த இதை உணர்ந்தாதான் முழுமையான திருப்தி. அது வரைக்கும் திருப்தியே இருக்காது. எவ்வளவோ வாழ்க்கையில அச்சீவ் பண்ணிட்டீங்க, எதிர்பாராத விஷயங்கள்லாம் வாழ்க்கையில அச்சீவ் பண்ணிருக்கீங்க, எங்கேயாவது சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிருக்குமா? கிடையவே கிடையாது. ஆகவே ஆகாது. அதுதான் மனசு. நல்லது.